இன்றைய முதல் வாசகத்தின் அடிப்படையில் நாம் சிந்திக்கிற பொழுது நம்முடைய அன்னை தூய லூர்து அன்னையினுடைய அந்த மாண்புமிகு பண்புகளில் ஒன்று, அன்னை மரியாள் நமக்காக எப்பொழுதுமே பரிந்து பேசக்கூடிய ஒரு தாயாக, இறைவனிடமிருந்து அருளையும் ஆசிரையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு வாய்க்காலாக இருக்கிறார் என்ற சிந்தனையை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அவன் ஒரு பெரிய பாவியாக இருந்தான். சிறு வயதிலிருந்தே தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள், போதை வஸ்துக்கள், அதே போல காம வெறி பிடித்தவனாக, தேவையில்லாத பெண்களுடைய சகவாசம் என்று தன்னுடைய வாழ்க்கையிலே மிக மோசமான ஒரு பாவியாக அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். எனவே இந்த சாத்தானும் ஒரு நல்ல வாய்ப்பு எப்பொழுது கிடைக்கும், அவனை கொன்று அவனுடைய ஆன்மாவை நரகத்துக்கு கொண்டு போகலாம் என்று நல்லதொரு வாய்ப்புக்காக காத்து கொண்டிருந்தது. காரணம், இவனிடமிருந்த ஒரே ஒரு நல்ல குணம் என்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக மாதாவை குறித்து ஒரு கர்த்தர் கற்பித்த ஜெபம், மங்கள வார்த்தை ஜெபம், அந்த திருத்துவம், தந்தை மகன் தூய ஆவி என்ற திருத்துவத்தை சொல்லி அவன் ஜெபித்து கொண்டு வந்தான். இது சிறு குழந்தையாக இருந்தபோது அவனுடைய தாய் அவனுக்கு சொல்லி கொடுத்த ஒரு பழக்கம். எனவே ஒவ்வொரு நாளும் அதை அவன் எவ்வளவு பிரச்சனை பாவியாக இருந்தாலும் இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக அதை சொல்லுவான். எனவே தான் பேய் அவனை எதுவும் செய்ய முடியாமல் காத்து கொண்டிருந்தது. இப்படி காலம் கடந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஒரு நாள் இவன் பெரிய நோய்வாய்ப்படுகிறான், காய்ச்சல். அவனால் அன்றைக்கு எந்த வேலையும் செய்ய முடியவில்லை. இரவு வழக்கம் போல சொல்லக்கூடிய அந்த ஜெபத்தை அவன் சொல்லாமல் தூங்கி விடுகிறான். இந்த ஒரு தருணத்துக்காகத்தான் அந்த பேய் காத்து கொண்டிருந்தது. எனவே அன்றே அவனை கொன்று அவனுடைய ஆத்மாவை நரகத்துக்கு கொண்டு போனது. எடுத்துக்கொண்டு போகிற வேளையிலே நாம் எல்லாருமே சின்ன குறிப்பிடத்தில் படித்திருக்கிறோம், ஒவ்வொருவருக்கும் தனி தேர்வை, பொது தேர்வை. தனி தேர்வை என்பது ஆண்டவர் முன்னால் நாம் நிற்கிற வேளையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கே நமக்கு நம்ம செய்த நல்லது கெட்டதுகளெல்லாம் கேட்டு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. எனவே இவனுடைய ஆத்மாவை எடுத்து சென்ற அந்த பசாசு, இவன் நரகத்துக்குத்தான் உரியவன், எனவே இவனை நரகத்துக்கு அனுப்புங்கள் என்று சொன்னது. ஆனால் அங்கே தீர்வை வருகிற பொழுது ஆண்டவர் இயேசு சொல்கிறார், அவருடைய காவல் தூதரை அனு கூப்பிட்டு இவன் செய்த நல்லதை எல்லாம் நீ எடுத்து உரை என்று சொன்னபோது அந்த தராசு தட்டு தூக்கு பிடிக்கப்படுகிறது. அந்த காவல் தூதர் இந்த பாவியினுடைய நல்லதை எல்லாம் தராசு தட்டிலே ஒரு புறத்திலே வைக்கிறார். அதே போல இந்த பசாசு அவனுடைய பாவ மூட்டைகளை மறு தட்டிலே வைக்கு தூக்கி பிடிக்கிற பொழுது அந்த பாவ தட்டானது கீழே இருக்கிறது. அப்போது இந்த பசாசு கூட்டத்துக்கு எல்லாம் ஒரே சந்தோஷம். நாங்கள் தான் சொன்னோம்ல, இவன் பெரிய பாவி, இவன் எங்களுக்கு தான் சொந்தம், எங்களை இவனை எங்களுடைய நரகத்துக்கு அனுப்புங்கள் என்று கொக்கரித்து கொண்டிருந்தார்கள். இதற்கிடையிலே அன்னை மரியாள் தன் மீது ஒவ்வொரு நாளும் பக்தியோடு இருந்து அந்த அருள் நிறைந்த மரியே என்ற ஜெபத்தை சொன்ன இந்த பிள்ளையினுடைய ஆன்மா இப்படி நரகம் போவது வேதனையாக இருந்தது. எனவே எப்படியாவது தன்னுடைய மகனிடத்திலே அவர் போய் பேசுகிறார். மகனே, இவன் பெரிய பாவியாக இருந்தாலும் கூட என்னை குறித்து ஒவ்வொரு நாளும் ஜெபித்திருக்கிறான், எனவே நீ அவனுக்கு இரக்கம் காட்டக்கூடாதா என்று அந்த தாய் கேட்கிறார். அப்போது மகன் சொல்கிறார், இல்லம்மா, தராசு தட்டிலே அவனுடைய பாவ மூட்டைகள் தான் அதிகமாக இருக்கிறது, புண்ணியங்கள் மிக குறைவாக இருக்கிறது, நான் என்ன செய்ய முடியும் என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். அப்போது மாதா சொல்கிறாங்க, சரி, உன்னிடத்திலே ஒரே ஒரு வேண்டுதல், உன் உடலில் ஓடுகிற இரத்தம் எல்லாம் என்னுடைய இரத்தம், நான் என்னுடைய கருவிலே உன்னை உருவாக்கி இந்த தரணிக்கு தாரவார்த்தேன், எனவே உன்னுடைய இதயத்திலிருந்து ஒரே ஒரு சொட்டு இரத்தத்தை எனக்கு நீ கொடுக்க வேண்டும் என்று சொன்னபோது அந்த மகனும் தாயினுடைய பேச்சை மறுக்க முடியாமல் தன்னுடைய இதயத்திலிருந்து ஒரு சொட்டு இரத்தத்தை கொடுக்கிறார். அதை வாங்கிய அன்னை அந்த புண்ணிய தட்டிலே வைக்கிற போது அது கீழே தாழ்கிறது. பிறகு அங்கு தீர்ப்பு வருகிற போது இவன் அந்த தாயினுடைய பரிந்துரையால் மோட்சத்துக்கு அனுப்பப்படுகிறான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாள் நமக்காக எப்பொழுதுமே பரிந்து பேசக்கூடிய ஒரு தாய். அவர் மட்டுமல்ல, இந்த உலக தாய் எல்லாருமே பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று வருகிற போது அதை எப்படி வேண்டுமானாலும் பெற்று தருவார்கள் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. முதல் வாசகத்திலே அங்கே ஈசாக்கு ரெபேக்கா வயதான ஒரு சூழ்நிலையிலே ஈசாக்குனுடைய அந்த முதிர்ந்த வயதில் தன்னுடைய இரண்டு புதல்வர்கள் எசாவு யாக்கோபு, இதிலே மூத்த பிள்ளையை வேட்டையாடக்கூடியவன் அவனை அழைத்து, எனக்கு விருப்பமான உணவை சமைத்து கொண்டு வா, நான் அதை உண்டு உனக்கு ஆசியை வழங்க வேண்டும் என்று சொன்னபோது தாய் ரெபேக்காள் இதை கேட்டுக்கொள்கிறாள். எப்படியாவது தான் விரும்புகிற அந்த சிறு பிள்ளை யாக்கோப்புக்கு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டும் என்ற ஒரு முனைப்பில் மகனைப் போல அவனை ஜோடித்து அவருக்கு கணவருக்கு பிரித்தமான உணவுகளை எல்லாம் சமைத்து அதை கொண்டு போய் கொடுத்து கணவனை ஏமாற்றி மூத்த பிள்ளைக்குரிய ஆசிர்வாதத்தை இளைய பிள்ளைக்கு பெற்று தருவதைத்தான் இன்றைய முதல் வாசகம் சொல்கிறது. இங்கே நீதியின்படி பார்த்து இந்த தாய் செய்தது சரியா தவறா என்ற ஆலோசனை அல்லது விவாதத்தை நாம் மேற்கொள்வதை விட, ஒரு அம்மா எதை விரும்புகிறாரோ அதை எப்படியாவது பிள்ளைக்கு பெற்று தருவார்கள் என்பதுதான் இந்த நிகழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். மூத்த பிள்ளைக்குரிய ஆசீர்வாதத்தை இளைய பிள்ளைக்கு வாங்கி தருகிறார். இதோ இந்த அதிகாலை வேளையிலே இந்த அருள்நிறை ஆலயத்தில் இந்த தூய லூர்தன்னை திருத்தலத்தில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம் என்றால், இந்த அம்மா தூய லூர்தன்னை நம் எல்லாருக்குமே கடவுளிடமிருந்து அருளை பெற்று தருவார். நாம் வேண்டிய விருப்பங்கள், நம்முடைய வேண்டுதல் மன்றாட்டுக்கள் எல்லாவற்றையும் பெற்று தருவார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையில்தான் இந்த அதிகாலை வேளையில் பல ஊர்களிலிருந்து நாம் ஒன்று கூடி வந்து இங்கு கூடியிருக்கிறோம். காரணம், அவருடைய வல்லமையான பரிந்துரை நமக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். நம் குடும்பம் சுபிட்சமாக வாழ வேண்டும், பிள்ளைகள் நலம் பெற வேண்டும். நம்முடைய பிள்ளைகள், நாம் குடும்பம் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் ஒரு பெற்றோராக எப்படியாவது எல்லா நலன்களையும் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் தான் நாம் வந்திருக்கிறோம். அதை நம்முடைய தாயின் வழியாக தந்தை கடவுளிடத்திலே நாம் வைக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அன்னை மரியாள் என்றைக்கும் தன்னிடமிருந்து ஆசீர்வாதங்களை கொடுப்பது கிடையாது. மகன் வழியாக தந்தை கடவுளிடம் பரிந்து பேசி அவர்களுடைய வரங்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு வாய்க்காலாக இருக்கிறார்கள். இதை நாம் ஆழமாக உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் இந்த தாயினுடைய வல்லமையான பரிந்துரையிலே நாம் நம்பிக்கை வைத்தவர்களாக தொடர்ந்து ஜெபிப்போம். ஒரு தாய் தன் மகனுக்கு தேவை என்றால் அதை எப்படி வேண்டுமானாலும் கொடுப்பாள் என்ற அந்த நம்பிக்கையோடு நம்முடைய வேண்டுதல் மன்றாட்டுக்களை சமர்ப்பித்து அன்னையின் அன்பு பிள்ளைகளாக வாழ நாம் தொடர்ந்து முயற்சி எடுப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக ஜெபிப்போம். இறைவனே நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.